இங்கே புதன் அப்படிங்கிற கிரகம் உச்சமடையுது. எல்லாம் பேசி பேசியே கரெக்ட் பண்ணுறாங்கன்ற மாதிரி ஆட்கள் யாருன்னா உங்களோட கிரியேட்டிவ் ஸ்கில் எல்லாமே ரொம்ப யோசிக்க முடியாத விஷயங்கள், ரிசர்ச் ஓரியன்டாக எந்த ஒரு விஷயத்தையும் தோண்டி நொங்கெடுக்கிறதுன்னு வாங்கல, அந்த மாதிரியான ஆட்கள் இவங்க தான். ஒவ்வொன்றுக்கும் உயிர் இருக்க மாதிரியான ஒரு நிலை, அந்த விஷயங்களை எடுத்து அதுக்கும் இப்படி தான் இருக்கும், இதுக்கு ஊற்றினா இங்கே வலிக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன்ஸாகவும் யார் இருப்பாங்கன்னா, இவருடைய வாழ்க்கையை இவருக்கு என்ன பிடிக்குன்றதை விட இந்த கன்னிராசி பையன், இந்த பையனுக்கு என்னன்னா அவங்க அப்பா இவரோட திங்கிங் ஃபுல்லாக அவர் திங்க் பண்ணுவார்.
சனாதன தமிழர் சங்கமும் 2025 மற்றும் பேசு தமிழா பேசுவேன் 5வது ஆண்டு விழா வர வியாழக்கிழமை டிசம்பர் 25ஆம் தேதி காலை 8:30 மணி முதல் மாலை 5 மணி வரை சென்னை சேத்பட்டில் இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல அமைந்திருக்கக்கூடிய தபோவன் ஹாலில் நடக்க இருக்குது. இந்த நிகழ்வுக்கு நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அனுமதி இலவசம். உங்கள் அனைவருக்குமே எங்க மதிய உணவையும் பேசு தமிழா பேசுவின் சார்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பேசு தமிழா பேசு வழங்கும் சனாதன தமிழர் சங்கமம் 2025 powered by
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs.
Associate sponsor Harmony Homes with Style, Mobility partner B Caps, Knowledge partner Swasam Pathippagam, Health partner Jothi Siddha மற்றும் யோகவர்ம மருத்துவமனை. மறந்துடாதீங்க, வர்ற டிசம்பர் 25 வியாழக்கிழமை சென்னை சேத்பட்டில் இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல அமைந்திருக்கக்கூடிய தபோவன் ஹால்ல காலை 8:30 மணி முதல் சனாதன தமிழர் சங்கமம் 2025 விமர்சையாக நடக்க இருக்குது. உங்களோட அன்போடும் ஆதரவோடும். நன்றி, வணக்கம்.
ஹாப்பியா ஹெல்தியா ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
Manjula Ramesh 10 வருடங்களுக்கும் மேலாக bakthi பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி 29 முதல் 8 நாட்கள் கதிர்காமம், 3 சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு 9444376136.
வணக்கம்.
வணக்கம்ப்பா.
மேஷராசிலேருந்து மீனராசி வரைக்கும் ஒரு ஒரு ராசிக்கான பொதுவான குணாதிசயங்கள் என்ன, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத நேயர்களுக்காக ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்களுடைய பொதுவான குணம், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
காலச்சக்கரத்தின் ஆறாம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இதுதான் வந்து இங்கே புதன் அப்படிங்கிற கிரகம் உச்சமடையுது. எல்லாம் பேசி பேசியே கரெக்ட் பண்ணுறாங்கன்ற மாதிரி ஆட்கள் யாருன்னா கன்னியில் பிறந்தவங்க தான். ஏன்னா இங்கே சுக்கிரன் நீச்சம் அடையக்கூடிய தன்மை இருக்கும். எப்பயுமே வந்து நம்மளுடைய ராசி கட்டத்தில் எந்த கிரகம் வந்து நமக்கு நீச்சமாகுதோ அந்த கிரகத்தினுடைய தன்மையை தான் நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம்.
ம்.
நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று பொருளாதாரம், இல்லை அப்படின்னா பெண்.
நிறைய கன்னி பசங்களுக்கு பாருங்கள், நான் கன்னி பையனாவே அப்படியே போயிடணுன்ற அளவுக்கு பயமாக இருக்குங்க, கல்யாணமே ஆக மாட்டேங்குது, பெண்ணாக இருக்கணும் நான் முதிர்கண்ணியாக எழுதணும்னு பயமாக இருக்குது சில பேர் சொல்லுவாங்க இல்லையா. ஸோ இந்த அமைப்பெல்லாம் எதுக்கு இருக்கும் அப்படின்னா கன்னியில் இருக்குது. எதுக்கும் துணிஞ்சவன் அப்படிங்கிற மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஏன் நாங்கள் இப்படி தான் கல்யாணம் பண்ணுமா, இந்த லைஃப் இந்த வேறு மாதிரி லவ்வாக இருந்தால் என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற அளவுக்கு பேசக்கூடிய ஆட்களும் உங்கள்கிட்ட உண்டு. சரி, எடுத்தோடனே நம்ம லவ் லைஃப் போகணும். முதல்ல நம்ம குணாதிசயங்கள் போயிடலாம். பொதுவாகவே எடுத்துட்டோம் அப்படின்னா புதன் புத்திசாலித்தனம், புதன் உச்சம் இருது இல்லையா, உச்சம் வரக்கூடிய விஷயத்தை வச்சு தான் அவங்களோட கிரியேட்டிவ்.
ம்.
நிறைய எழுத்தாளர்களாக இருப்பாங்க. நான் பாட்டு சும்மா இருந்தால் கூட என்னை தேடி நாலு விஷயங்கள் தேடி தேடி வருதுன்றது மாதிரி இவங்க ஒர்க் பண்ணால் கூட நாலு பிள்ளைங்க கூட உட்காந்து ஒர்க் பண்ணும்.
ம்.
பொண்ணாக இருந்தால் நாலு பசங்க இருப்பாங்க. அது மாதிரி எதிர்பாலின ஈர்ப்பு அப்படிங்கிறது இயல்பாகவே இருக்கக்கூடிய தன்மையும் கன்னிக்கு உண்டு. அதே மாதிரி புத்திசாலித்தனம் சொன்னோம் பார்த்தீங்களா, தன்னுடைய ஏதாவது ரிசர்ச் ஓரியன்ட் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை நிறைய கிரியேட்டர்ஸ். இப்போ அக்கௌண்ட்ஸ் ஆகட்டும், கணிதம் பண்ணணும்னா என்ன வேணுங்க, நல்ல மூளை வேணும்.
ம்.
அந்த மாதிரி உட்காந்து கணிதம் பண்ணக்கூடிய ஒரு ஆட்கள், கணிதத்துறையில் சாதிக்கக்கூடிய ஆட்கள், ஆவணங்கள் பதிவு எழுத்தாளர்களாக இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்பு எல்லாத்தையும் குறிக்கிறது வந்து கன்னியில் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களோட ரெண்டாம் இடம் எடுத்துட்டோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் அது 7ஆம் இடமா இருக்கும், சுக்கிரனோட வீடு. அப்போவே வந்து சூரியன் நீச்சமாகுது இல்லையா.
ம்.
அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலி லைஃப்னு அமைக்கும் போது தான் அந்த பிள்ளைங்களுடைய குணாதிசயங்கள்லாம் வெளியில் வரும்.
ம்.
தனக்கு பிடிச்சதை தான் நான் பண்ணுவேன், அம்மா அப்பாவுக்கான விஷயங்களை இது பண்ணுறது செய்கிறது, அந்த மாதிரி சில பேர் வந்து விட்டு கொடுத்து வாழ்ந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணுறது. ஒன்று இவங்க லைஃப் அவங்க சூஸ் பண்ணிடுறாங்க பேரண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக. சில பேருக்கு பேரண்ட்காக லைஃப்பை வந்து தியாகம் பண்ணுறவங்க. இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமே பார்த்தீங்க அப்படின்னா கண்ணியில் உண்டு. அதான் அடங்கவே அடங்க மாட்டேன், சொல்கிற பேச்சே கேட்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆட்கள்.
ஓகே.
இன்னொன்று விஷயம் என்னென்னா, இந்த படிக்கும் போதே வந்து எப்படா இவளுங்க மட்டும் மார்க் வாங்குறாங்க, நம்ம மட்டும் வாங்கவே முடியல, இந்த பிள்ளைங்க மட்டும் சுற்றி எப்படி வாங்கிறாங்கன்ற மாதிரி படிக்கிற டீனேஜ்லேயே வந்து இந்த லவ் லைஃப் பஞ்சாயத்தில் போய் அனுபவப்படுறது இவங்க தான். நிறைய படித்து அதிபுத்திசாலியாக இருக்க மேதாவியும் இவங்க தான்.
ம்.
எக்ஸ்ட்ரீமான ரெண்டு விஷயமும் உங்கள்கிட்ட உண்டு. கரெக்டான டைமு, நமக்கான தசாபுத்தி ஒத்து போச்சு அப்படின்னா நல்ல ஒரு பெரிய ஆளாக இருக்கக்கூடிய ஒரு நிலை உண்டு. என்னென்னா அந்த யாருக்கும் அடங்க மாட்டாங்க, அந்த ஒரு நிலை இவங்ககிட்ட இருக்கும்.
ம்.
இவங்களோட க்ரியேட்டிவ் ஸ்கில் எல்லாமே ரொம்ப யோசிக்க முடியாத விஷயங்கள், ரிசர்ச் ஓரியன்டாக எந்த ஒரு விஷயத்தையும் நோண்டி நொங்கெடுக்கிறதுன்னு வாங்கல, அந்த மாதிரியான ஆட்கள் இவங்க தான். அதாவது படிப்புன்றதை எப்பயுமே வந்து எல்லாத்தையும் காதலிப்பாங்க, பார்த்துருப்போம். பொண்ணை லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது சாதாரண ஒரு இயல்பான விஷயம். புத்தகத்தை லவ் பண்ணுறவங்கள பார்த்துருப்போமா, செடி கொடியில் லவ் பண்ணுறவங்கள பார்த்துருப்போமா, இவங்களுக்குலாம் அதுதான் வரும்.
ம்.
ரொம்ப நான் இருக்கிற இடத்த வந்து ரொம்ப கார்டன் மாதிரி வச்சுக்கணும். செடி கொடிகள் மேலே அதிகமான ஆர்வம் காட்டுறது. நிறைய பேர் பாருங்களேன், யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்காங்க, வீட்டுக்குள்ளே யாரோ ஆள் இருப்பாங்கன்னு நம்ம நினச்சிப்போம், போய் உட்காந்து ஒரு செடியை வளர்த்துட்டு இருப்பாங்க, அதுகிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு கம்யூனிகேஷன்ஸ்லாம் இருக்கும். இவங்களோட லைஃப் ஸ்டைலே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்.
நான் வெளியில் நீ ஒரு படம் பார்த்துருப்போம், விவேக் சார் படத்தில் தனுஷ் கேட்பார், நீங்கள் உங்களோட வைன் வாசனை நினச்சி வெளியில் பேசிகிட்டு இருக்கீங்க.
வெளியே பேசுறீங்க.
அந்த மாதிரி இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்குள்ளே பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே வெளியில் ஒவ்வொன்றுக்கும் உயிர் இருக்க மாதிரியான ஒரு நிலை, அந்த விஷயங்களை எடுத்து அதுக்கும் இப்படி தான் இருக்கும், இதுக்கு ஊற்றினா இங்கே வலிக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன்ஸாகவும் யார் இருப்பாங்கன்னா கன்னிராசியில் பிறந்தவங்க இருப்பாங்க. அதே மாதிரி காதலை காதலிக்கணுன்ற மாதிரி புத்தகத்தை காதலிக்கிற விஷயங்களாக இருக்கட்டும், பெண்ணை காதலிக்கிறதா இருக்கட்டும், இவங்களுக்கு இடை வேறு யாருமே இருக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு ரொம்ப இறங்கிட்டாங்கன்னா எக்ஸ்ட்ரீமாக இறங்கி போய் அதுக்காக அடையிறது வரைக்கும் அந்த முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு ஆட்களாக இருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி தனித்துவம் இதுலேயுமே வந்து என்னென்னா, இவங்கெல்லாம் வந்தால் கலகமுழுக்காம போக மாட்டாங்கன்னு சில பேர் நம்ம சொல்லுவாங்க இல்லையா, ஊர் பக்கம் பேசியே சாவடிக்கிறாங்கப்பா அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு அந்த தன்மை உண்டு.
ஆமா.
ஏன் புதன் உச்சம், இவன்கிட்ட பேசுறதுக்கு என்ன வேணுமோ செல்லு பண்ணி அமைச்சிருப்பா, நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய வார்த்தைகள், எங்கே என்ன வார்த்தையை போட்டு யாரை கரெக்ட் பண்ண முடியும் உங்களால் முடியும், உங்கள்கிட்டலாம் பேசி தப்பிக்கவே முடியாதுன்ற அளவுக்கு தன்னுடைய பேச்சாற்றலை வந்து ஆணித்தரமாக பேசக்கூடிய ஒரு தன்மை உங்கள்கிட்ட இருக்கும்.
ம்.
எதையுமே நான் செய்கிற விஷயம் கரெக்டுன்றதுக்கு ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்னு சொல்லலாம்.
ம்.
அதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப இயல்பாக வரும். அதனால தான் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வக்கீலாக இருக்கவங்க, கிரிமினல் லாயர்ஸாக இருக்கட்டும், நார்மல் லாயர்ஸாக இருக்கட்டும், குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் லாயராக இருக்கவங்க எல்லாமே எங்கே இருப்பாங்கன்னா இவங்க தான் இருப்பாங்க, கண்ணியில் தான் பிறந்திருப்பாங்க.
கண்ணீர். ம்.
நல்ல கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்கள். பேசி பேசி கரெக்ட் பண்ணாலும் புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஆட்கள் எப்பவுமே வந்து தனக்கான மரியாதை இந்த சமுதாயத்தில் வேணும், ஒரு அங்கீகாரத்தை எடுக்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க.
ம்.
அந்த அங்கீகாரம் எங்கேயாவது கிடைக்கல அப்படின்னா அப்படிப்பட்ட உறவுகளை வந்து உதாசீனப்படுத்தக்கூடிய ஆட்களும் இவங்க தான். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று லவ் மேரேஜ் நடக்கும், அதில் வந்து இந்த சொந்தம் விட்டு போகக்கூடாதுன்ற மாதிரி ஒன்று வீட்டில் பார்க்குறாங்களோ இல்லையோ, இதுங்க சின்ன வயசுலேருந்தேயும் இது இந்த பையனுக்கு இந்த பொண்ணுன்ற மாதிரி சொல்லி சொல்லி வளர்ப்பாங்க.
ம்.
சில பேருக்கு வந்து அந்த அட்டாச்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சில பேருக்கு பிடிச்ச கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகளாக வெளியிலேருந்து வரக்கூடிய அமைப்பும் இதில் உண்டு. முறையற்ற திருமணத்துக்கான போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகபட்சம். அதாவது காதலுக்கு கண்ணிலைன்ற மாதிரி எந்த வயசில் வேணாலும் காதல் வரும்ன்ற மாதிரி ஆட்கள் இதில் இருக்காங்க. ரொம்ப கவனமாக இருக்கணுன்றதை வந்து சொல்லிக்கணும்.
ம்.
வெளியில் போய் தேடுறதுக்கு இருக்கிற ஆளை வச்சு நம்ம நல்லபடியாக வாழ்க்கை குடும்பம் நடத்தி கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லாமல் போகக்கூடிய தன்மை இருக்கும். அந்த ஈகோவெல்லாம் தூக்கி போட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்கள மாதிரி ஒரு லவ் லைஃப் அப்படின்றது ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நிலை வந்து கன்னிக்கு உண்டு.
ம்.
அதாவது எழுதி கரெக்ட் பண்ணுறதுன்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, எழுதுறது அப்படிங்கிறது ப்ரொஃபஷனலாக கொண்டு வரதுக்கு அப்போ நிறைய புத்திசாலித்தனத்தை யோசிக்கணும்.
ஆமா.
ஒரு அரசியல் சார்ந்த விஷயத்தை பற்றி எழுதுறதுக்கும் ஒரு பத்திரிகை ஆசிரியர் பத்திரிகைகள்லாம் நடத்துகிறாங்கல்ல, அப்போ அந்த மாதிரி விஷயங்களை வந்து எடுத்துரைக்க ஒரு தைரியம் வேணும்ல.
ம். ம்.
இவங்களுக்குலாம் அந்த தைரியம் ரொம்ப இயல்பாகவே இருக்கக்கூடிய நிலை இருக்கும்.
ம்.
ஸோ நிறைய கணிதம் பண்ணுறவங்க புத்தியை மட்டுமே யூஸ் பண்ணி புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய ஆட்கள். அதே மாதிரி புதன் அப்படிங்கிறது கம்யூனிகேஷன் தொடர்பான விஷயங்களில் பணம் சம்பாதிக்கிறது, எழுத்து தொடர்பான விஷயங்கள். ஒரு பொதுவாகவே கன்னி பையனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா பெண் சார்ந்த விஷயத்துல தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற நிச்சயம்.
கேர்ஃபுல்லா இருக்கணும்.
இதே மாதிரி இவங்களுக்கு நிலம் புலன்கள் சார்ந்த விஷயத்தின் மூலமாக வருமானம் வரும்.
ம்.
ஏதோ ஒரு வகையில் அவங்களுடைய வருமானம் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய நிலை உண்டு. ஸோ இவங்களுடைய தன்மையை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு அப்பா ஆகாது.
ம்.
அப்பா ஆகாதுன்னா என்ன, மிகப்பெரிய வில்லன் எங்கள் அப்பா, மிகப்பெரிய ஹீரோ எங்கள் அப்பா தான் அப்படின்னு ரெண்டு விதமான ஆட்களும் உண்டு. நம்ம ஒரு படங்களை பார்த்துருப்போம், பிரகாஷ்ராஜ் சார் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு உனக்கு இந்த ஷர்ட் ரொம்ப கம்ஃபர்டபுளாக கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. அந்த ஷர்ட் எனக்கு போடவே மாட்டேன், நான் டிஷர்ட் விரும்புகிறாலே எங்கள் அப்பா ஷர்ட் விரும்புவார். அப்படியே பல கஷ்டம் நின்றுட்டு வருவாங்களே. ஸோ இவருடைய வாழ்க்கையை இவருக்கு என்ன பிடிக்குன்றதை விட இந்த கன்னிராசி பையன், இந்த பையனுக்கு என்னென்னா அவங்க அப்பா இவரோட திங்கிங் ஃபுல்லாக அவர் திங்க் பண்ணுவார்.
ம்.
பையனுக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்கும், அவனுக்கு பிடிக்காமல் இருக்கும், ஆனால் இவர் தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக எடுத்து கொடுப்பார். என்னை விடுங்க, என் கையை விடுங்களேன், நான் என்னோடய வாழ்க்கையை வாழ்கிறேன் அப்படின்ற அளவுக்கான சிந்தனைகள் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் நீச்சமாகும்போது இவங்களுக்கு அந்த குடும்பம் தொடர்பான விஷயங்கள், இவங்களோட முக்கிய முடிவுகள் எடுக்கிறது வந்து ஏதோ ஒரு குறுக்கீடு அப்படிங்கிறது தகப்பனாரால் இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும்.
ம்.
நிறைய பேருக்கு அந்த குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், ஆசை அபிலாசைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நிலையுமே கன்னியில பிறந்தவங்களுக்கு உண்டு.
ம். நிச்சயமா.
எப்போ வந்து எந்த கிரகம் நமக்கு நீச்சமாகுதோ அது சார்ந்த விஷயங்கள் தான். அப்போ இவங்களெல்லாம் எப்பவுமே ஒரு எதை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க அப்படின்னா பொருளாதாரம் தொடர்பான விஷயங்களை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க. இல்லைங்க எனக்கு நல்ல பணம் செட்டிலாக இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், நல்ல ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, வயசாகிட்டே போகுதுன்ற கவலை வருமா?
ம்.
ஒன்று பெண் சார்ந்த விஷயம், இல்லைன்னா பணம் சார்ந்த விஷயம். ஏன்னா சுக்கிரன் நீச்சம்ன்றப்போ அது ரெண்டு தான் குறிக்கக்கூடிய அமைப்பு.
ஆமா.
ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா நேர் 7ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சமடைகிறார்ல, ஸோ அது மாதிரி இவங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறபோது மகாலட்சுமி வழிபாடு. நிறைய பேருக்கு திருமண தடை இருக்குது அப்படிங்கிறதும் சரி, நான் சம்பாதிக்கிறேங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், ஆனால் எனக்கு பணம் தங்கவே மாட்டேங்குது, இந்த பிரச்சனை சந்திக்காத கன்னிராசி கிடையாது. ஸோ இவங்கெல்லாம் மகாலட்சுமியை வந்து இருக்க பிடிச்சிக்கணும். மகாலட்சுமி வழிபாடு எடுத்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி பச்சை நிறம் சம்மந்தப்பட்ட உடைகள் உடுத்திக்கிறதும் சரி, இவங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் என்ன அப்படின்னா சுக்கிரன் கூட இருக்காங்களே, அதனால எல்லா கலர்ஸுமே இவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
அதனால் க்ரீனும் வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா நம்ம பார்க்கணும்.
ம்.
கிளிப்பச்சைன்னுலாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு.
ஆமா.
பொதுவாகவே வந்து ஒவ்வொரு இது வந்து உபய ராசியாக இருக்கும்போது ஒரு எந்த வேலை செஞ்சாலும் அது எனக்கு நீண்ட தூரம் பயணம் அடைக்கக்கூடிய விஷயங்கள், அதான் அனுபவம் தான் நல்லா பாடம் பெறக்கூடிய ஒரு அமைப்பில் எங்களுக்கு ஒரு அனுபவங்கள் கிடைக்கக்கூடியவங்களாகவும் இருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப தெளிவாக முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஸோ கன்னிராசி நேயர்களுக்கான பொதுவான குணங்கள் என்ன, காதல் வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத நேயர்களுக்காக ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.